கடந்த சில நாட்களாக நடிகர் ஜெயம் ரவியை பற்றின சர்ச்சைகள் அமைதியாக போயிட்டு இருந்த நிலை, ஆனால் இப்போது ஜெயம் ரவி கனிஷ்கா மாலையும் கழுத்துமா இருக்க வீடியோ சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டுருக்கு. இதை பார்த்த ரசிகர்கள் அவங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து கமெண்ட் மூலிமா வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. பல மாதங்களாக விவாகரத்து பற்றின சர்ச்சைகள் அமைதியாக போயிட்டு இருந்த நிலையில் நாட்கள் முன்னாடி நடிகர் ஜெயம் ரவி கனிஷ்கா கூட சேர்ந்து தயாரிப்பாளர் ஐஸ்வர்யா கணேஷ் அவரோட டாட்டர் மேரேஜ் திருமணம், வரவேற்பு, டான்ஸ் பார்ட்டி எல்லாத்துலேயுமே ஜோடியாக கலந்ததுக்கு அப்புறமா மறுபடியும் பெரிய சர்ச்சையாக போயிட்டு இருந்துச்சு. இதை தொடர்ந்து நிறைய அறிக்கைகள், ஒருத்தர் மேலே ஒருத்தர் குற்றச்சாட்டு, இப்படி பரபரப்பாக போயிட்டு இருந்த நிலையில் அவரோட வழக்கு மறுபடியும் நீதிமன்றத்துக்கு வந்தப்போ மாதம் 40 லட்ச ரூபா ஜீவனாம்சம் தரணும் அப்படின்ட்டு ஆர்த்தி மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. இன்னொரு பக்கம் ஜெயம் ரவி தன்னை பற்றி அறிக்கைகள்லாம் வெளியிட்டு இருக்காங்க, டெலிட் பண்ண சொல்லணும் அப்படின்னு அவரும் ஒரு மனுவை சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருந்தார். உங்களோட தப்பை சரி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி மற்றவங்க மேலே குறை சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் சரியாக இருக்கணும், ரெண்டு பேர் அறிக்கைகளையும் டெலீட் பண்ண சொல்லி நீதிமன்றம் உத்தரவு போட்டாங்க. இதை பற்றி எந்த ஒரு போஸ்ட்டும் நீங்கள் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த ஒன் வீக்காக எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் அமைதியாக போயிட்டு இருந்த இந்த டைமில் கனிஷ்கா, ஜெயம் ரவி இவங்க ரெண்டு பேருமே மாலையும் கழுத்துமா இருக்க போஸ்ட் சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. சிவகங்கை மாவட்டம் குன்றக்குடி முருகன் கோயிலுக்கு ரெண்டு பேருமே சாமி தரிசனம் பண்ண போயிருக்காங்க. அப்போதான் அவங்க அர்ச்சனை பண்ணி வழிபாடு பண்ணதுக்கு அப்புறமா இந்த ஃபோட்டோவை எடுத்திருக்காங்க. இதில் ரெண்டு பேருமே மாலையும் கழுத்துமா இருக்கிறனால திருமணம் பண்ணிட்டாங்களா அப்படின்ட்டு ரசிகர் மத்தியில் வந்து கமெண்ட்ஸ் போயிட்டுருக்கு. ஆனால் இதில் சாமிக்கு போட்ட மாலைகள் தான் வந்து அவங்களுக்கு போட்டு மரியாதை பண்ணியிருக்காங்க. மேலும் சினிமா பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு Cine Talks Dairy யை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.